யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுதாகர் பரஞ்சோதி அவர்கள் 22/1/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் நாகமணி மீனாட்சி தம்பதிகள் மற்றும் ராமசாமி மாரிமுத்து தம்பதிகளின் அன்பு பேரனும், பரஞ்சோதி நீலா தம்பதிகளின் அன்பு மகனும், இருபாலையைச் சேர்ந்த கனகலிங்கம் ராசநாயகி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுஜீகா சசி அவர்களின் ஆருயிர் கணவரும், ஸ்ருதி அவர்களின் பாசமிகு தந்தையும், தமிழ்வாணி, மதிவதனி, சிறீதர், திவாகர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், செல்வராஜா, சுரேந்திரன், சுஜீவன், குகவதனி, சுரேகா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நிஷாகேர், துவாரகா, சாயகா, ஹரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆதி, ஆதவன், சயூத், சஜந்த், சஜித் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் பெரியப்பாவும், சிவனேசன் அவர்களின் சகலையும், பிரியா அவர்களின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.